அத்வைதத்தில் எதை விட்டுவிடும்படி ஆச்சாரியால் சொன்னாரோ அதையே பக்தியில் கெட்டியாக பிடிச்சுக்கோ என்று ஸ்தோத்தரித்திருப்பது இந்த நியாயத்தில்தான். மாயை என்று அங்கே திட்டியது பக்தி பண்ண வேண்டாதவர்களுக்கு, பக்தி மார்க்கத்தில் போக வேண்டிய அவசியம் இல்லாதவர்களுக்கு. பக்தியாக இருப்பது என்றால் பக்தனாக இருப்பவன் பகவானிடமிருந்து கொஞ்சமாவது பிரிந்திருந்தால் தானே முடியும். இப்படி கொஞ்சம் கூட பிரியாமல் ஒன்றாகி விடுவதற்கான ஞான அத்வைத வழியில் போகக்கூடியவர்கள் நாம் சொல்கிற அர்த்தத்தில் நாம் நினைக்கிற ரீதியில் பக்தி பண்ண வேண்டிய அவசியம் இல்லைதான். அவர்கள் விஷயத்தில் ஸ்வஸ்வரூபானுசந்தானமேதான், தனது மெய்யான உயிர் பொருளை உண்ணி உணர்ந்திருத்தலேதான் பக்தி என்று ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். ஆனால் அப்படி இருப்பவர்கள் ரொம்ப கொஞ்சம் பேரே. பெரும்பாலானவர்களாக நாம் எப்படி இருக்கிறோம்? சித்தமும் புலன்களும் ஓடுகிற வழியில் ஓடிக்கொண்டு நியாய அந்நியாயம் தர்மாதர்மம் பார்க்காமல் நாம் சந்தோஷம் என்று நினைப்பதையே சரியானது என்று நினைத்து பலவிதமான தப்புகளையும் பாபங்களையும் பண்ணுகிறோம். பிரம்மாதி தேவர்களையும் ஆட்டி படைக்கிற ஒரு சக்தி, பிரம்மத்தையே அசைக்கிற பராசக்தி ஒன்று இருப்பதாக நமக்கு நன்றாக எடுத்துக்காட்டினால் நமக்கு அடக்கம், பக்தி, பயம் உண்டாகி தப்பு தண்டாக்களை குறைத்துக் கொள்ள நினைப்பு வரும். செயல் இல்லாத சிவம்தான் சத்தியம். அங்கே நியாயமுமில்லை, அநியாயமுமில்லை, தர்மமுமில்லை, அதர்மமுமில்லை, பாபமுமில்லை, புண்ணியமுமில்லை. இது எல்லாமே மாயை. அது சிவம். இது எதோடும் சம்பந்தமே படாதது. அது தண்டிப்பதும் இல்லை, வரம் தருவதும் இல்லை என்று அத்வைதமாகச் சொன்னால் அதை நாம் குயுக்தி பண்ணிக்கொண்டு நம் இஷ்டப்படி மனம் போகிற போக்கில் எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்று ஃப்ரீ லைசன்ஸ் ஆகத்தானே வைத்துக் கொள்வோம். அதனால்தான் ஸ்தோத்திரத்தை ஆரம்பிக்கிற போதே ஆச்சாரியால் நமக்கு அகம்பாவம் போக வேண்டும் என்பதற்காக நமக்கு அடக்கம் ஏற்படும் விதத்தில் சிவத்தையும் அசைவிக்கிறதாக, திருமூர்த்திகளும் ஆராதிக்கிறதாக, ஹரிஹர விரிஞ்சாதிபிகி அபி ஆராத்யாம், விஷ்ணு ருத்ரன் பிரம்மா இவர்களாலும் ஆராதிக்கப்படுபவளாக மகாசக்தியாக அம்பாள் இருக்கிறாள். அவளை நாம் நமஸ்காரம் பண்ண வேண்டும், ஸ்தோத்திரம் பண்ண முடியும் என்று நினைப்பவர்களுக்கு கூட நமக்கு சக்தி இல்லை. இந்த ஸ்துதி துதிகளும் கூட, துதிப்பதும் தொழுவதும் கூட அவள் அனுகிரகத்தால் தான் நடக்க வேண்டும். நடப்பதற்கு நாம் தர்மமாக, நியாயமாக, பக்தியாக நடந்து கொண்டு புண்ணியங்களை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று அர்த்தம் கொடுக்கிற ஸ்லோகத்தை செய்திருக்கிறார். பஞ்சகிருத்தியமும் காமேஸ்வரி காமேஸ்வரர்களும். ஹரிஹர விரிஞ்சன் என்று திருமூர்த்திகளை சொல்கிறார். இவர்கள் அம்பாளை வழிபடுவதாகச் சொல்கிறார். இதற்கு முன்னாடி சிவனும் உன்னோடு கூடினால்தான் அசையக்கூட முடிகிறது.
அதாவது பிரபஞ்ச நிர்வாகத்தை பண்ண முடிகிறது என்றார். அப்படியானால் மும்மூர்த்திகளில் சொன்ன ஹரன் வேறு, முதலில் சொன்ன சிவன் வேறு என்று ஆகிறது இல்லையா? எல்லாம் ஒன்று என்பது இருக்கட்டும், அந்த அத்வைதம் இங்கே எடுபடாது என்றுதானே ஸ்தோத்திரமே ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் உள்ளே எல்லாம் ஒன்றாக இருந்தாலும் வெளியில் வேறாக காண்கிற நிலையில் ஹரன் வேறு சிவன் வேறுதான். ஹரன் என்றால் போக்குகிறவன், நீக்குகிறவன், இல்லாமல் பண்ணுகிறவன் என்று அர்த்தம். அபகரணம் சம்ஹரணம் என்பதில் வரும் ஹர இதுதான். இதுவே ஹாரம் என்றும் வரும். அபகாரம் சம்ஹாரம், சிருஷ்டிக்கும் பிரம்மா, ரட்சிக்கும் விஷ்ணு, சம்ஹாரம் செய்யும் ருத்ரன் என்ற மூன்றில் சம்ஹார ருத்ரனைத்தான் ஹரன் என்கிறார். ஒரே பரமாத்மாதான் முத்தொழிலுக்காக இப்படி மும்மூர்த்தி ஆயிற்று. அவர்களுக்கு அந்த தொழிலை பண்ணுவதற்கான சக்தி பரமாத்மாவின் மூலமான சக்தியிலிருந்துதான் வந்திருக்கிறது. அந்த மூல சக்தியே அம்பாள். பரமாத்மா என்கிற பரபிரம்மத்தின் சக்தி அவள். மும்மூர்த்தி மாத்திரமின்றி ஈ எறும்பிலிருந்து அத்தனை ஜீவராசிகளின் சக்தியும் அவளிடமிருந்து வந்ததுதான். சகல ஜகத்திலும் உள்ள ஜடவஸ்துக்களின் சக்தியும்தான். பரபிரம்மத்தின் சக்தி என்றால் அதுவும் பரபிரம்மமேதான். எது ஒன்றும் அதுவாக இருக்க காரணம் அதன் சக்திதானே. ஒரு வஸ்துவில் சக்தி போய்விட்டது என்றால் அந்த வஸ்துவின் பயனே போய்விட்டதாக ஆகிவிடுகிறது. 10 ஹார்ஸ் பவர் மோட்டார் என்றால் அந்த ஹார்ஸ் பவர் தானே அந்த மோட்டாரை மோட்டார் ஆக்கியிருக்கிறது. அந்த பவர் போய்விட்டால் அதுவே போன மாதிரிதான். அப்புறம் மோட்டார் என்று பேர் வைத்து செய்த காரியம் எதுவாவது அது செய்ய முடியுமா? அதன் உள்ளேயே கையை விட்டு விளையாடினால் கூட ஷாக் அடிக்காது. ஒரு ஆசாமி அந்த ஆசாமியாக இருப்பதே அவனுடைய சக்தியினால்தான். ஆனபடியால் பரபிரம்ம சக்தி என்பது பரபிரம்மமேதான். ஆனாலும் யாரானாலும் தன் சக்தியை காட்டாமல் சும்மா இருக்கவும் செய்யலாம் அல்லவா? அப்படி வெளி வியாபாரத்தில் ஈடுபடாமல் சாந்தமாக தன்னில் தானாக பரபிரம்மம் இருப்பதையே சிவம் என்பது. அப்படிப்பட்ட சிவநிலையில் இருந்துதான் வெளியிலேயே ஓடிக்கொண்டிருக்கும் மனஸ், வெளி வியாபாரங்களிலேயே விழுந்து கொண்டிருக்கிற இந்திரியங்கள் ஆகியவற்றைக் கொண்ட ஜீவநிலைக்கு நாம் வந்திருக்கிறோம். நம்முடைய நிஜத்தன்மையை நாம் அடைந்து மாயா காரியமும் சம்சார பந்தமும் போய் மோட்சத்தில் எப்போது சேர்வோம் என்றால் அந்த சாந்த சிவத்திலேயே மறுபடி இரண்டர கலக்கிற போதுதான். நமக்கு மிகவும் உயர்ந்த ஆனந்தத்தை கொடுப்பதான மோட்சம் இப்படி சாந்தமாக இருப்பதால் அப்போது நாம் இரண்டர கலந்திருக்கும் பிரம்மமும் சாந்தமாக செயல் இல்லாமல் சக்தியை காட்டாமல் இருப்பதாகவே ஏற்படுகிறது. அதனால்தான் பிரம்மம் பரபிரம்மம் என்றாலே செயல் அடங்கியுள்ள ஒன்றாகச் சொல்கிறோம். ஒரு செயலுமில்லாமல் ஒருத்தர் சித்த பிரம்மை பிடித்து உட்கார்ந்திருந்தால் பிரம்மமாயிருக்கு என்கிறோம்.
இப்படி பார்த்து கொண்டு போகிற போது சிவன் பரபிரம்மம், அம்பாள் பரபிரம்ம சக்தி என்று பாகுபடுத்தி சொல்ல இடம் ஏற்படுகிறது. இது இல்லாமல் அது இல்லை என்றாலும் இரண்டையும் வேறு வேறு மாதிரி பிரித்து காட்ட இடம் ஏற்படுகிறது. இப்போது பிரம்ம சக்தியினால் நடக்கும் காரியங்களில் முத்தொழிலோடு கூட இன்னும் இரண்டை சேர்த்து கொள்ள வேண்டியதாகிறது. சாந்த சிவஸ்வரூபமாகவே இருந்த நமக்கு அந்த ஸ்வரூப ஞானத்தை மறைத்து அதனிடத்தில் அஞ்ஞான ஜீவ பாவத்தை தோன்ற பண்ணி சம்சார மாயையில் பிடித்து தள்ளியிருக்கிற ஒரு தொழிலையும் பிரம்மசக்தி செய்விக்கிறாள் என்று தெரிகிறது. இந்த மாயையில் இருந்து தப்பித்து பல மகான்கள் தங்களுடைய நிஜஸ்வரூபமான சிவஸ்வரூப ஞானம் பெற்று சாந்த சமாதியான மோட்ச நிலையை அடைந்து இருக்கிறார்கள் என்பதில் இருந்து இப்படிப்பட்ட மோட்ச அனுகிரகத்தை செய்வதன் தொழிலையும் பராசக்தி பிரம்மசக்தி செய்வதாக ஏற்படுகிறது. ஆக சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரத்தோடு இன்னும் இரண்டு தொழில் செய்கிறது. ஒன்று, நமக்கு நம்முடைய நிஜமான ஆத்மஸ்வரூபம் தெரியாமல் மாயாசக்தியால் மறைப்பது. இன்னொன்று, மாயையில் மாட்டிக்கொண்டிருக்கிற நம்மை அதிலிருந்து விடுவித்து சிவம் ஆக்கி என்னை ஆண்ட என்று மாணிக்கவாசக சுவாமி பாடின மாதிரி பரமாத்ம ஸ்வரூபத்தில் சேர்த்து மோட்சத்தை அனுகிரகிப்பது. இந்த இரண்டு தொழிலுக்கும் முறையே திரோதானம் என்றும் அனுகிரகம் என்றும் பேர். திரோதானம் என்பதை திரோபாவம் என்றும் சொல்வது உண்டு. திரஸ் என்கிற தாதுவுக்கு ரகசியப்படுத்துவது, மறைப்பது என்று அர்த்தம். திரஸ்கரிணி என்று ஒரு வித்தை கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு வஸ்துவை மறைந்து போகும்படி பண்ணும் வித்தை. திரசில் இருந்துதான் திரை வந்திருக்கிறது. ஒரு வஸ்துவை நமக்கு தெரியாதபடி திரை விழுந்து மறைத்து விடுகிறதோ இல்லையோ? மாயை திரையை போட்டு நம் ஆத்மஸ்வரூபத்தை மறைத்து சம்சாரத்தில் ஆட்படுத்துகிற பராசக்தியின் தொழில் திரோதானம். திரையை அறுத்து மோட்சம் கொடுக்கும் தொழில் அனுகிரகம். பராசக்தி சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களுக்கு அதிகாரியாக பிரம்மா விஷ்ணு ருத்ரர்களை வைத்திருப்பது மாதிரி திரோதானத்துக்கு வைத்துள்ள அதிகாரிக்கு பேர்தான் ஈஸ்வரன், மகேஸ்வரன் என்றும் சொல்வதுண்டு. முதலில் சொன்ன முத்தொழிலும் மாயைக்கு உட்பட்டதுதான். அந்த மாயாலோக நிர்வாகம் முழுக்க ஈஸ்வரனின் அதிகாரத்தில் இருக்கிறது. மாயையை நிவிர்த்தி பண்ணி மோட்சத்தை கொடுக்கும் அனுகிரகத் தொழிலை பண்ணும் அதிகாரியின் பேர் சதாசிவன். ஐந்தொழில் பஞ்சகிருத்தியம் என்று இவற்றை சொல்வது. சைவ சித்தாந்தம் முதலான சிவ மதங்களிலும் இது உண்டு. ஆக்கல், அழித்தல், காப்பு அளித்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று தமிழில் சொல்வார்கள். சைவர்கள் இப்படி பஞ்சகிருத்தியம் புரிவது பரமசிவன் என்று சொல்வார்கள். நடராஜாவின் நாட்டியத்தையே பஞ்சகிருத்திய பரமானந்த தாண்டவம் என்று விளக்குவார்கள். சாக்தத்தில் அம்பாளைத்தான் பஞ்சகிருத்தியம் புரிபவளாக சொல்வார்கள். பஞ்சகிருத்திய பராயணா என்று சகஸ்ரநாமத்தில் பேர் வருகிறது.
எடுத்துக்கொண்ட விஷயம் சாக்தமான ஸ்தோத்திரம் என்பதால் மட்டுமில்லாமல் நடுநிலையாக பார்த்தாலும் கூட பஞ்ச கிருத்தியங்களையும் ஒவ்வொரு அதிகாரிகளைக் கொண்டு செய்கிற தலைமை ஸ்தான அதிகாரி அம்பாள் என்பதே அதிக பொருத்தம் என்று தெரியும். எப்படி என்றால், கிருத்தியம் காரியம் செய்வது என்பது சக்தியை கொண்டு நடப்பதுதானே. சக்தியை காட்டினால்தானே காரியம் நடக்கும். சக்தி என்றாலே அம்பாள்தானே. சைவ சாஸ்திரங்களிலும் சக்தி ஹிதனாகவே தான் சிவனை சொல்லியிருக்கிறது. அதாவது சிவபத்னிக்குத்தான் சக்தி என்று பெயர் கொடுத்து அவளோடு அவன் சேர்ந்து இருப்பதாகவே சொல்லியிருக்கிறது. அத்வைதத்திற்கும் நம்முடைய சௌந்தரியலகரியின் அபிப்பிராயங்களுக்கும் ரொம்ப கிட்ட வந்துவிடுகிற காஷ்மீர சைவத்தின் உச்சாணியான பரமாத்மாவை சிவசக்தி என்றே சேர்த்து சொல்லியிருக்கிறது. ஆகையினால் வெறும் தத்துவமாக சமாதி மாதிரியான காரியமில்லாத உள் அனுபவமாக இல்லாமல் காரியம் பஞ்சகிருத்தியம் என்று வரும்போது அதை பராசக்தியான அம்பாளின் அதிகாரத்தில் சொல்வதுதான் பொருத்தம். 5 அதிகார தேவதைகளைக் கொண்டு அவள் பஞ்சகிருத்தியம் பண்ணுகிறாள் என்றால் அப்போது அவள் அந்த 5க்கும் மேலே ஐவருக்கும் மேலே இருக்கிறாள் என்று ஆகிறது. பரபிரம்மத்தின் பரிபூர்ண சக்தியில் இருந்துதானே இந்த 5 சக்திகளும் வந்திருக்கின்றன. அப்போது அதுதானே எல்லாவற்றுக்கும் மேலானதாக இருக்க வேண்டும். அந்த மூல சக்திதான் நம் ஸ்தோத்திரத்தின் லட்சியமான சுந்தரி. அத்தனை தொழில்களுக்குமே அவள்தான் ஆதார சக்தி. கிருத்திய மூர்த்திகள் 5 பேருக்குமே அவள்தான் யசமானியம்மா. ஞானத்தை மோட்சத்தை அனுகிரகிக்கும் சதாசிவனுக்கும் கூட அவள் மேலே. அவன் வெறும் ஞான ஸ்வரூபமாக இருக்கிற போது ஜஸ்ட் பீயிங் என்கிறார்களே, அப்படி இருக்கிறது தான், செய்கிறது இல்லை என்று தன்னில் தானாக இருக்கும்போது அவனுக்கு மேலே கீழே ஒன்றும் கிடையாது. ஆனால் அவனும் ஞானத்தை அனுகிரகிப்பது என்ற காரியத்தை பண்ணும்போது அப்படி அவனை பண்ணுவிக்கிற சக்தி அவனுக்கும் மேலே இருக்கத்தானே செய்கிறது. மேலே என்பதை ஸ்தூலமாகவே அந்த 5 பேருக்கும் மேலே அவள் உட்கார்ந்து கொண்டிருப்பதாக சாகாரத்தில் உருவத்தில் காட்டி அனுபவிகளுக்கும் மந்திர சித்தி பெற்றவர்களுக்கும் தரிசனம் கொடுத்திருக்கிறாள். எப்படியென்றால், அவள் ராஜராஜேஸ்வரியாக கொலுவீற்றிருக்கும் ஆசனத்தின் 4 கால்களாக பிரம்ம விஷ்ணு ருத்ர மகேஸ்வரர்கள் இருப்பார்கள். 4 காலையும் சேர்த்து உட்கார்வதற்கான மேலே பலகை இருக்கும் அல்லவா, அந்த பலகையாக சதாசிவன் இருப்பார். இப்படி பிரம்மாதி பஞ்சகிருத்திய மூர்த்திகளை ஆசனமாக்கிக் கொண்டிருக்கும் அம்பாளை, அதாவது பூர்ண பிரம்ம சக்தியை காமேஸ்வரி என்று சொல்வது. அந்த அவசரத்தில் பரபிரம்மத்தை அவளுடைய பதியான காமேஸ்வரன் என்று சொல்வது. அவள்தான் சகலமும் பண்ணுகிறவள் என்னும் போது அவளுக்கு எதற்கு பதி என்று ஒருத்தனை சொல்லி காமேஸ்வரன் என்று அவனுக்கு பேர் கொடுத்து வைக்க வேண்டும்?
அவள்தான் சகலமும் என்றாலும் அவளுக்கு உள்ள அநேக ரூப பேதங்களில் இப்படி ஸ்ரீவித்யா தேவதையாக இருக்கும்போது மாதா என்ற பாவமே அவளுக்கு முக்கியமானது. நாம் எல்லோரும் அவளை ஒரு குழந்தை அம்மாவிடம் அன்போடு போய் ஒட்டிக்கொள்கிறது போல அன்பு பண்ண வேண்டும் என்பதாலேயே மகாசக்தியான அவள் சக்தியை விட சௌந்தரியமும் லலிதமும் பொங்கி ததும்பும்படியாக இப்படி ரூபம் கொண்டது.